இசை ஓர் அமுதம், இசை ஓர் ஆற்றல், இசை ஒரு மாமருந்து, இசை மனித இதயத்தை தாளாட்டுவது. இசையால் இணைவோம். இது கோவில்பட்டி இசை பண்பலை. எப்பொழுதும் இணைந்திருப்போம்.
அன்பு நண்பர்களே, பெரியோர்களே, பக்த பெருமக்களே, கோவில்பட்டி இசை எஃப்எம் நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று மலேசியாவில் உள்ள ஜொகூர் பாருவில் அமைந்திருக்கும் மூன்று கோவில்கள் பற்றி நாங்கள் சென்று வந்த விவரம் உங்கள் முன் தெரிவிக்க விளைகிறேன். ஒன்று ராஜகாளி அம்மன் கோவில், அடுத்தது மாரியம்மன் ராஜ மாரியம்மன் கோவில், மூன்றாவதாக குருத்வாரா சாஹிப் என்ற சீக்கியர் கோவில். இதில் முதல் இரண்டு மட்டுமே நேரில் உள் சென்று பார்க்க இயல நேரம் வாய்ப்பு கிட்டியது. மூன்றாவது கோவில் வெளியில் இருந்த வண்ணம் தான் பார்க்க நேரம் கிட்டியது. முதலில் ராஜகாளியம்மன். இந்த ராஜகாளியம்மன் கோவில் என்பது வேர்ல்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டெம்பிள் என்று கண்ணாடியால் ஆன கோவில். மூல பொருள்கள் அனைத்துமே மொசைக், சிவப்பு, நீலம், மஞ்சள், பச்சை, பர்பிள் கலர் மற்றும் வெண்மையான கண்ணாடிகள் அனைத்தையும் கொண்டு கண்ணாடி கோவில் உருவாகி உள்ளது. இதற்கு இவர் பாங்காக் சென்ற போது, அதாவது அது தாய்லாந்தின் தலைநகரம், அங்கு நானும் சென்று உள்ளேன். அங்கு சென்ற போது தூரத்தில் இருந்தே அதை கேட்டிருக்கிறார். அந்த டக்கு டக்கு என்று, அது அந்த வண்டிக்கு பெயர் அப்படித்தான் அங்கு கூறுவார்கள், நம்ம ஊர் ஆட்டோ மாதிரி. இது என்ன என்று கேட்டபோது அந்த அவர் டிரைவர் சொல்லியிருக்காரு, வண்டியை ஓட்டினவர், இது பக்கத்துல கோயில் வாட் அப்படின்னு இருக்காரு. ஓ அப்படியா, சரி அதை விடுங்க அப்படின்ட்டு அங்க போய் பார்த்திருக்காரு. தூரத்திலேயே தெரிஞ்சிருக்கே கண்ணாடி கோயில் நல்லா பல பல வெளிச்சமா அப்படிங்கிறத இவர் உள்ள போய் பார்த்து வியந்து போய் இதே மாதிரி கோயிலை கட்டணும்ட்டு ஒரு சாதாரண நிலையில இருந்ததை இவ்வளவு பிரம்மாண்டமான கோயிலா உருவாக்கியிருக்கார். யாரு? சின்னத்தம்பி சிவசாமி என்பவர். அவங்க மூதாதையர்களும் அரும்பாடுபட்டு தான் அந்த கோவிலை செய்திருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முத முதல்ல தோன்றி இருக்கு. அதன் பிறகு நல்ல முறையில் இதனை சிறப்பாக இந்த கிளாஸ் ஃபிட்டட் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல அதை ஆரம்பிச்சாங்களாம். வேலை முடிஞ்சது ரெண்டாயிரத்தி ஒன்பது.
இது இந்த ரூஃப் போடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. அதை பார்த்தாதான் தெரியும். மேற்கூரை, மற்ற தூண்கள்லாம் அந்த வச்சிடலாம், எல்லாமே கண்ணாடி செஞ்சிடலாம். ஆமா, பல சிலைகள் கண்ணாடியில் ஜுவலிக்கிறது. ஆமா, பல பல்வேறு சிலைகள் இருக்கு. சிவபெருமான் சிலை இருக்கு, சிவலிங்கம் இருக்கு, விநாயகர், முருகன், காளியம்மன் போன்ற சிலைகள் பூராமே இருக்கு. அன்னை தெரசா, புத்தர், இயேசு இயேசு பெருமான் அனைவருமே இதில் இடம்பெற்றுள்ளார்கள். புத்தர் அவர் சிலையும் இங்கு இடம்பெற்றுள்ளது. இயற்கை சூழலில் இந்த கோவில் அமைந்துள்ளது மிகவும் சிறப்பானது. Jalan Tun Abdul Razak and Jalan Mohamed Taib அந்த இடத்திற்கு நடுவில் இரும்பு பாதையும் ஓடுகிறது. அதாவது ட்ரெயின் இருக்கு. அந்த பகுதியில் தான் இந்த கோவில் அமைந்துள்ளது. இயற்கை எழில் கொஞ்சம் இடமாக அமைந்துள்ள மிக முக்கியமான ஒரு கோவிலாக உள்ளது. இது கின்னஸ்லயும் பேர் வாங்கியிருக்கு. ஆமா, வேர்ல்ட் ஆஃப் மலேசியா ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு அந்த பெயர் வாங்கியிருக்காங்க. அதாவது இது ஃபுல்லி அந்த கிளாஸ் டெம்பிள் அப்படின்னு. எப்படி பாபிலோன்ல தொங்கு தோட்டத்தை நம்ம எல்லாரும் பழைய படிச்சிருக்கோமோ அதே மாதிரி உலகத்திலேயே இது முதல் கிளாஸ் டெம்பிள் அப்படிங்கிறாங்க. ஜப்பான், தாய்லாந்து அண்டு பெல்ஜியம் மூன்றுல இருந்தும் கண்ணாடிகளை தருவிச்சு சிறந்த கைவண்ணத்தோடு வேலைப்பாடோடு சிறப்பா அமைச்சிருக்காங்க. ஆமா, அது ஒரு சிறப்பு மிக்க ஒன்றாகும். இதுக்கு இந்த இடம் கொடுத்தது அப்போதைய ஜோகூர் சுல்தான், அவர் மன்னர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த இடத்துல நிலத்தை அவர் கொடுத்தப்போ அதை வாங்கி எளிய ரீதியில தான் இந்த கோவிலை அமைச்சிருக்காங்க. ராஜ காளி அம்மன், அன்னை காளியம்மன். இந்த கோவில்ல சிறப்பு என்னன்னா, வாயை கட்டி தான் அவர் வணங்குறார். நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க தமிழரா அப்படின்னு. நான் இலங்கை தமிழர் அப்படின்னார் அந்த அர்ச்சகர். ஆமா, இதுதான் அதனுடைய சிறப்பு. மக்கள் வருகையும் கணிசமான அளவுல இருக்கு. பாரம்பரிய உடை அணிந்து பண்பாடோடு நெறிமுறையோடு ஆச்சார அனுஷ்டானம் சற்றும் குறையாமல் நன்கு தமிழர்கள் வந்து வணங்கக்கூடிய ஒரு காட்சியவும் நான் அங்கே கண்டேன். ஆமாம், சிறப்பாக இருந்தது. ஆமாம், நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியோடு போயிருந்ததுனால அதை ரசித்து பார்க்க முடிய ஒரு சூழல் இருந்தது. எந்த ஒரு ஆலயம் சென்றாலும் அங்கு கால்கை சுத்தம் செய்து உள்ளே போவதற்கான வசதிகளை முதலில் வைத்துள்ளார்கள். அதே மாதிரி நம்முடைய காலணிகளிலெல்லாம் வெளியில போடுவதற்கும் அதுக்கு ஒரு தனி இடம் சிறப்பாக வச்சிருக்காங்க. இங்கே தூய்மை மிக்க முக்கியம். கை வண்ணமும் கலை நயமும் மனித உள்ளுணர்வு நல்ல வெளிப்பாடு இந்த ஆலயத்துல சிறப்பா தென்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பாபிஷேகமும் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். ஜோகூர் பாரு கண்ணாடி கோவில் ராஜ மா காளி ஜென்ரலா அதை வந்து கண்ணாடி இந்த கிளாஸ் டெம்பிளா அப்படின்னா அது அப்படி சொன்னாலே எல்லாருக்குமே அது தெரியுது, கொண்டு போய் அதை நம்மளை விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக பெயர் வாங்கிய ஒரு ஆலயமாகும். புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ், அதாவது மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் என்பதில் பனிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தில் வேர்ல்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டெம்பிள் என்ற ரீதியில் இது பதிவாகியுள்ளது. காளியம்மனை வணங்குபவர்கள், காளி உபாசகர்கள் ரொம்ப பயபக்தியோடு இருக்கணும். அதுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது இந்த ஆலயம். அதையும் அர்ச்சகர்கள், பணியாளர்கள் சிறப்பாக நிர்வாகம் பண்றாங்க. நன்றி, வணக்கம். அடுத்ததாக ராஜ மாரியம்மன் ஆலயம், அதை கூற விளைகிறேன்.